அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்லாம் எப்படி இருக்கின்றதை பாருங்க. நாம் இப்போ இந்த தெரிகிற மணல் பகுதிக்கு இப்போ போகிறோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் அப்படியே கொளுத்துது. இருந்தாலும் இந்த இடத்துல நிற்கிற ஒரு தண்ணி கூட இருக்குமென்னு நினைக்கேன். ஏனண்டா இப்போதைக்கு முழங்காலுக்கு கீழே தான் இருக்கு. அது கண்டா அங்கால கரையில். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா மகாவலிகங்க கரையில் நிற்கும். பார்த்தீங்கன்னா இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா மன்னம்பிட்டி பிரதேசத்தில் காணப்படுகின்ற இந்த இடத்துல இப்போ நிற்கிறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இல்லைங்க அப்படி காட்டுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் மகாவலிகங்க. பார்த்தீங்கன்னா இங்கால அப்படியே ஃபுல்லாக மணல் சோலைகளாக இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மரங்கள்லாம் எப்படி இருக்கின்றதை பாருங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மரங்களாகவே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த மயிலிறகு கொண்டு கிடக்குது. அதையும் எடுத்துட்டு தொடர்ந்து வீடியோவை எடுப்போம். அப்படியே நம்ம இப்போ வந்த வழியால் இறங்கி அப்படியே இன்னும் என்னென்ன இருக்கின்றதை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த ஓரங்கள் ஃபுல்லாக மரங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மேலே ஏறி அப்படியே போவோம்.
அப்படி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தாவரமாக புல்லாண்டு கூட தெரியாது. இந்த ஓரத்தில் அப்படி வளர்ந்துருக்கு. நாம் இப்போ இந்த தெரிகிற மணல் பகுதிக்கு இப்போ போகிறோம். ஏண்டா இதுக்குள்ளேயே சின்ன சின்ன மீன்களும் கிடக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த இடம் பிடிக்கின்ற மட்டும் பாருங்க. இந்த இடங்கள்லாம் இப்போ அதிகரித்த வெயில் காலம் வந்தபடியாக தண்ணி குறைவானதாக காணப்படுது. இது தொடர் மழையாக இருக்குமெண்டா இந்த இடத்துல நிற்கவே இயலாது, அந்த அளவுக்கு தண்ணி போகும். பார்த்தீங்கன்னா இந்த சரீர பாலம்தான் மன்னம்பிட்டி பாலம். இலங்கையிலே மிகவும் நீளமான, இரண்டாவது நீளமான பாலமாக கருதப்படுது. இது பார்த்தீங்கன்னா போக போக தண்ணி கூட இருக்குமென்னு நினைக்கேன். ஏனெண்டா இப்போதைக்கு முழங்காலுக்கு கீழே தான் இருக்கு. அது கண்டா அங்கால கரையிலையுமே ஃபுல்லாக மரங்களாக இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சிப்பி என்ன நினைக்கேன், அதுவும் இருக்கி.
ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் அப்படியே கொளுத்துது. இருந்தாலும் இந்த இடத்துல நிற்கிற ஒரு இப்போதைக்கு நல்லா இருக்கு. அப்படியே அங்கால என்ன இருக்கின்றதையும் அப்படியே தொடர்ந்து வாங்க, அப்படியே பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்டும் ஃபுல்லாக நீர், நடுவில் மட்டும் அப்படியே மணல் அருகி. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஆள் நடமாட்டமுமே இல்லை. அப்படியே ஒரு அழகிய ஒரு இடமா இது இருக்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த இடம் தலை நம்ம போகலை, ஏனெண்டா முதலைகள் நிற்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. அதனாடி நம்ம அப்படியே இந்த இடத்தால திரும்பிட்டோம். இந்த வீடியோவை இப்போ முடிக்கிறோம். நன்றி, பாய்.